இந்திய நாட்டில் மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு மாநில பட்டியல், மத்திய பட்டியல், பொது பட்டியல் என்று பல்வேறு விதமான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஆனால் மத்தியில் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் கட்சிகள் இங்கு மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பட்டியலையும் மத்திய பட்டியலில் சேர்ப்பது, பொது பட்டியலில் இருக்கக்கூடிய சில திட்டங்களையும் மத்திய பட்டியலில் சேர்ப்பது என்ற மாநிலங்களுக்கு எதிரான நடைமுறையை தொடர்ந்து பின்பற்றுகிறார்கள். உதாரணமாக இன்றைக்கு கல்வி என்பது மாநில பட்டியலில் இருக்குது. அதை மத்திய பட்டியலுக்கு மாற்று விதமா, அது மறைமுகமா மாற்று விதமா இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை நீட்லாம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு நாட்டுடைய மிக முக்கிய தேவையே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களிடம் வரி வாங்கி அந்த அரசு நடத்துவதுதான். ஆனா தமிழ்நாடு அரசு இங்கு சுயமா செயல்படாம இருப்பதற்கு மிக முக்கிய காரணமா இன்னைக்கு இருப்பது எதுனா இந்த GST வரி விதிப்பு தான். இன்றைக்கு இந்த மாநிலங்களுடைய மக்களுடைய வரியை மத்திய அரசு வசூல் செய்து அதை மாநிலங்களுக்கு தவணை முறையில தரக்கூடிய மாநில உரிமைக்கு எதிரான மிக மோசமான செயலை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம மாநில அரசுடைய நரம்பு மண்டலத்தை அறுக்கக்கூடிய மிக மோசமான செயல் இது. இதை தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் velmurugan உம் மிக கடுமையா எதிர்க்கிறோம். மாநிலத்துக்கான சுயாட்சி என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய பிரதான கொள்கை என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அடிப்படை கொள்கை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த மாநில உரிமை தொடர்பா மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இன்னும் பல்வேறு ஆர்ப்பாட்டம் போராட்டங்களும் தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த கோரிக்கைகளை முன்னெடுக்குது. மாநில உரிமை என்று பேசுகின்ற கட்சிகள் கூட இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு அதை கைவிட்டதா தெரியுது. ஆனா தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது மிக முக்கிய கொள்கையாக இந்த மாநில சுய உரிமை சுயாட்சி என்பதை முன்னெடுத்து மக்கள் மத்தியில இன்னைக்கு தொடர்ந்து அது போராடி வருகிறது.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.